என்னை மாட்டி வைக்கும்
ஏ பாரு சாமி பாரு, பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
ஏய் ஏய் ஏய், ஏன்டா போய் மேல வீரியா?
நைனா, எனக்கு அடுப்பு இல்ல நைனா.
ஏமா குழந்தை இடுப்பு இல்லையம்மா?
வாங்கி மாத்திரம் தெரியுது போறா வாங்கி நெடுக்க வாங்கி வாங்கி துணுனே வந்து எங்க சாமி போறா.
பேக் ஃபுல்லா வாங்கி வச்சுக்கிறாமா.
அடே சாமியோ பரவாயில்ல, கை நீட்டு சாமியோ சாமி.
ஐயோ நைனா, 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 என் வயிற்றுல ஐ பேத்துட்டு போய் தெருவில அது மாதிரி கை ஏத்துட்டு போய் சொல்லுவோட.
ஏய் என்னடா? ஆமா. டேய், அது மாதிரி புடிச்சாதானே பச்சை குத்துமா ஆட்ட மாசகமா காட்டுவேன்.
ஆ சரி நைனா.
அடே சாமியோ என்றாயே கைக்கு மேல புடிச்சதா ஆட்ட மாசகம் காட்டு கை நீட்டு சாமியோ சாமி. ஏ பாரு சாமி பாரு பழைய கூடத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த கூடத்தி.
ஏ பாரு சாமி பாரு, பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
ஐயோ
ஏ பாரு சாமி பாரு பழைய கூடத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த கூடத்தி.
பாரு பாரு.
ஐயோ ஐயோ
கேளு சாமி கேளு பழைய கூடத்தி முருகனுக்கு வாக்கப்பட்டவ அழகு சக்கரத்தி.
ஏ பாரு சாமி பாரு, பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
ஐயோ ஐயோ நைனா, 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 குமிழ் குமிழ் ரத்தம் வந்துடா தேவடியா போயாடே.
ஏய் என்னடா? ஓ என்னடா? ஏ உங்க அப்பனா டேய், அட யாரவன் பச்சை குத்து போது பச்சை மரத்தை பாடுற பையன் வலிக்காது ரத்தம் வராதுடா.
ஆ சரி நைனா.
உக்காரு போ.
என்றாயே இத பாச்சு பாத்து பாச்சு பாத்து பாத்து சாமி ரத்தம் வராம இருக்கும்.
ஆ சரி அம்மா.
அட கை நீட்டு சாமியோ சாமி. வேலனுக்கு ரெண்டு என் வீட்டிலேயோ ரெண்டு,
வேலனுக்கு ரெண்டு, என் வீட்டிலையும் ரெண்டு.
வேலனுக்கு ரெண்டு என் வீட்டிலேயோ ரெண்டு. ஐயன் கோட்டை எனக்கு இங்கே ஆபத்தாக இருக்கு.
ஏய் நைனா,
அருவா வடிவேலே என்னை மாட்டி வைக்கும் நெத்தி வேலே. அருவா வடிவேலே என்னை மாட்டி வைக்கும் நெத்தி வேலே.
ஏ பாரு சாமி பாரு, பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
ஏய் ஏய்
கேளு சாமி கேளு, மாய குரத்தி, புருஷனுக்கு வாக்குப்படும் அழும் சக்கலத்தி.
ஏய் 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 அடா டேய், எழுந்துடா எழுந்துடா டேய். போற பொண்ணு மேல வீரா வாடா, நீ உனக்கு பெட்ரோல் ஊத்தி கொடுக்கிறேன்.
ஏய் வாடா, உள்ள டீசல் வந்துக்குது, அதை வச்சு எத்திரண்டா.
டேய் நீ வாடா, நீ குடிக்கிற டீல உனக்கு விஷம் வச்சிருந்தா.
வாடா, உனக்கு குடிக்கிற பால்ல பாய்சனை கலந்து
டேய் நீங்க வாடா, காலைல உனக்கு வேலை ஏத்தி சாவ வச்சிருந்தா.
வாடா, உள்ள சைக்கிள் எடுத்து மெச்சிரண்டா.
அட சாமியோ இது புள்ளியாது இது புள்ளியான்னு கேக்குறேன்.
என்னம்மா?
இது பல புள்ளி என்ன பார்த்தது இல்லை சாமியோ. என்றாயே இது மட்டும் என்ற புள்ளியாதது கவுத்து போட்டு வாய்த்து போட்டு மேட்ச் போட்டு சாமியோ.
என்னம்மா?
ஏய் ஏய்
டேய் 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 டேய்
ஏய் ஏய்
டேய்
ஏய்
டேய் வாடா டேய்
ஏய்
டேய்.
டேய், நானே கவலைக்கு வராத மாடா நானே என் நீத்து தாத்தகிரி பண்ணிக்கிறியா?
ஏன் ஒரு ஆவேசமோ ஓடியடா?
நான் ஆவேசம் போவேசம் இந்த வாழறான்.
எடுத்துட்டா.
ஏய், இந்த பொடி எடுத்து போய் நான் எங்க அம்மாட்ட கிடக்க போறேன், நீ போடா.
ஓ ஆ ஆ ஏய் நீங்க வாடா. ஏண்டா அப்பா எவ்வளவு போட பீரோல அடுக்கி வச்சுக்கிறா, கேவலம் பொறப்போட போடவே திரும்ப குடுக்க பாரு.
அதெல்லாம் பாட்டு கத்துக்கிட்டாங்க தேட.
சரி விட்றா டேய். ஓ ஆ
டேய், ஒரு பையன் வந்தா ஏ பையன் பொல்லாத லவடி.
யாரா என் பையன்? ஏய் நீதான் நீதான் என் பையன்.
ஏய் டே, என் பையன் பொல்லாத லவடி.
உன்னை பத்தி பெருமையா சொல்லணும். என் பையன் பொல்லாத லவடி.
அவன் பாடி கட்ட பார்த்தவனே அவன் காலாட கைஞ்சு போறான்.
எது இந்த மாதிரி கேட்டா?
ஐயோ ரொம்ப தட்டுறானே.
இல்லடா.
ஏய், என் பாடி கட்ட பார்த்தவனே அவன் காலாட கைஞ்சு போறான்.
ஓ கழிஞ்சு போறான் திரும்பல.
போனவன் திரும்பல, எவனுமே ரெண்டாவது வரல அப்படின்னு பெருமையா இருந்தான்.
நான் சொல்றேன் பையன் போடா.
அது
ஐயோ ஐயோ. ஏ பையா, ஏய் என்னடா சொன்ன மறந்துச்சுடா. என்னடா?
ஏய், ஏ பையன் பொல்லாத லவடி.
ஓ என் பையன் பொல்லாத லவடி.
ஆமா,
அவன் மாடு கட்ட பார்த்த உடனே அவன் காலோட கஞ்சி போறான்.
கைது மாறா இடத்துல தேறானுங்க.
போனவன் திரும்பல. இன்னும் பெருமையா சொல்லிட்டா, என் பையன் தட்டி தீனி தீனி தோன்றதுக்கு மட்டும் லாக்கி வாங்கி சொன்ன பையன் உன்னை பத்தி பெருமையா சொல்றேன்.
என்னன்னு? ஏய், அதெல்லாம் உன்னை பத்தி நீ சொல்லக்கூடாது எதுவுமே. என்னை பத்தி நான் சொன்னதை மட்டும் தான் சொல்லணும்.
நான் சொல்றேன் போ.
சாமியோ எல்லாயே இது புள்ளியாது, இது புள்ளியாது சாமியோ, இது போல புள்ளிகளை பார்த்தது சாமியோ, இது மட்டும் புள்ளியாது.
ஓ என்னம்மா? என்னம்மா? இருந்துக்கலாம்.
காயத்துல காய் தூக்குவா தூங்குடு தாவத்துரு சாமி.
ஏய் ஏய் டேய்
ஏய்! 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 ஏய்!
டேய் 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 என்னடா என்னடா? டேய்
ஏய், ஒரு பரப்பண்ணு கழுத்து மேல காலை வச்சு மெரிப்புன்னு என்ன சொல்றான் ஒரு அப்பங்காரணி. அது கேட்டுக்கிற கேட்டுக்கிற பொல்லாத லவ்டி சொல்றான்.
ஐயோ டேய் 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 சொல்றேன்டா நீ போடா. என்னம்மா ஏம்மா பச்சை குத்துன்னு சொல்றல, என்னடா பச்சை வச்சுக்கிறா?
எல்லாயே அரியா சாமியோ சாமியோ அதே சாமியோ எல்லாயே ஜெயில் பச்சை மாமா பச்சை புறா பச்சை நண்டு பச்சை லேடிஸ் பச்சை சாமியோ.
ஓ ஏம்மா லேடிஸ் பச்சை வச்சுக்கிறல, எனக்கு கூட லேடிஸ் பச்சை குத்தணும்.
பச்சைக்கு சாமியோ பச்சை குத்தி போது எல்லாயே பச்சை குத்து நம்மளுக்கே கூலி கொடுக்கணும், நம்மளுக்கே கூலி சேர்த்து கொடுக்கணும், நம்மளுக்கு அது சாமியோ பரவாயில்ல கிழக்கு கொஞ்சம் சாமி.
ஆமா என்னம்மா குடுக்கிறமா, சேர்த்து கொடுக்குறேன். சரி அம்மா.
எல்லாயே பச்சை குத்துறோம் நம்மளுக்கே கூலி கொடுக்கணும், நம்மளுக்கே கூலி சேர்த்து கொடுக்கணும்.
என்னம்மா குடுக்கிறமா, சேர்த்து கொடுக்குறேன்.
அது போது கையில் சாமியோ சாமி ஓடுது நல்ல பாட ஒட்டி வாதி சின்ன பொண்ணு பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த பொண்ணு மேல காசை போடுங்க.
இந்தாம்மா. என்னம்மா?
ஓடுது பலல்ல பர ஒட்டு வந்து சின்ன பர பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த புத்து மேல காசை போடுங்க.
ஐயோ வலிக்குதே. ஏய் ஐயோ
ஓடுது பணல்ல பண ஒட்டு
ஏய் பழுக்குதுடா டேய்.
புரியுதா?
ஆமாடா.
மேல கைய போடுங்க, இந்த பொத்தி மேல காசை போடுங்க.
ஐயோ,
கும்பகோணத்துல கும்மாளம் பாடுது, குருவி குட்டி நாடகம் பாடுது.
ஏய் கைடா டேய்.
கும்பகோணத்துல கும்மாளம் பாடுது, குருவி குட்டி நாடகம் பாடுது. ஓடுது பார், ஓடுது பார்.
ஓடுப்பா நல்ல பாறை ஒட்டு வந்து சின்னப்பா பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த புத்து மேல காசை போடுங்க.
ஏய் நேரா கம்மியா கண்டுக்கிட்டு என்னடா கவலையா?
ஏய் நோவல்டா நோவல.
சொன்னதானே எனக்கு தெரியும். கம்மியா தெரியும்.
ஏய் என்னடா?
டேய், அங்கன்னா கொரும்பு நாங்க உட்காந்து நிறைய தொயவரவன் பத்து பத்தி இல்ல ஒருத்த போடா.
ஓ இல்ல இல்ல. ஆமா.
எல்லாயே சாமியோ, ஓ நம்மள வந்து நேரமா சாமியோ, ஐயத்துல மலைக்கு போன பாச்சு கொடுத்து காசு கொடுங்க சாமி.
ஏ நேராச்சு காசு தானே நாங்க குத்தானுக்கோ நீ போ.
அதே சாமியோ
ஏன்னா பொறுப்பு கிட்ட போய் காசு குத்தாச்சுன்னா நம்ம போலாம்.
ஆமா, நீ காசு குடுத்துருவா, நம்ம போலாம்.
நீ கொடுக்குற. டேய், என்கிட்ட காசு இல்லடா.
ஏய் உங்ககிட்ட இருக்கிறது நான் பச்சு கொடுத்துக்கணா?
ஆடா போடா, என்கிட்ட இல்லடா.
ஏய் என்னடா
எல்லாயே பாச்சு கொடுத்து காசு கொடுத்து சாமி. ஐயத்துட்டு மலைக்கு போனா
தர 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 நைனா.
டேய் பையா, நானே இந்த ஒரு நாச்சாரு தெய்வே போனா மூஞ்சி மேல காரி மொய்வாங்க.
ஏய் ஆமா, துப்பு தாண்டா.
நீ வந்து சின்ன பையன் குழப்பம் கிட்ட போய் கடை சொல்று.
ஆ சரி, நான் சொல்லிட்டு போடா.
நான் சொல்லிட்டு போட்டா? சரி.
எல்லாயே காசு கொடுங்க சாமியோ.
என்னம்மா ஏமா என் புள்ளைய அந்த குத்துக்கு நீ போய் வாங்கி.
உன் மல்லியாண்ட பத்தி ஓ நம்மள வாங்கி நீ போ சாமியோ.
ஆமா.
சாமி பாச்சு கொடுத்து காசு கொடுங்க சாமியோ.
அம்மா அத நோட்டா குடுத்துட்டு போய்க்கிறோம்.
எல்லாயே அதே சாமி சில்லற மாதிரி கொடுத்தா புடுங்கல பாட்டு ஓடி கத்துட்டு போத
நான் உன்கிட்ட சில்லற மாட்டேன், அப்படியே குத்துறது. ஐயோ காசு இல்ல
காசி
இல்ல, கடன் சொல்ல மீனு.
என்னது கடனா? கடன் எல்லாயே அரே சாமியோ, அரே பாச்சு குதிரை காசு கிடையாது.
என்னம்மா? ஐயோ இல்லையம்மா.
அரே மூஞ்ச பாரு மூஞ்சே.
என்னம்மா?
எல்லாயே பாச்சு குதிரை காசு கூட பக்க கிடையாது.
ஆ
அரே மானங்கட்ட துணியா சாமியோ. அரே துணியா சாமியோ.
ஐயோ இரியம்மா இரியம்மா.
அரே அவ சாமியோ. அரே அவ சாமியே. ஓ அப்படி புளிச்சால் போற ஏமாத்தலான்னு பாக்குது.
இந்தாயம்மா தரமா.
அரே மூஞ்ச பாரு மூஞ்சி.
இல்ல இல்ல.
டேய், எங்க அப்பங்க நீ என் முகத்திலே மிக போறாடி.
என்னடா?
இது ரொம்ப ஓகிது. பாச்சு குதிரை காசு கூட பக்க கிடையாது. மானங்கட்ட பேச்ச பாரு. எல்லாயே அரே துணியா சாமியோ. அரே அவ சாமியோ.
ஐயம்மா நம்ம வண்ணாயம்மா.
எல்லாயே அது குத்தி போடுவோம் அவர் சாமியே.
ஐயோயோ நாயம்மா, ஐயோ தாயம்மா,
ஓ துணியா சாமியே. எல்லாயே அது அவர் சாமியே.
அடி போடி.
சாமி பாச்சு குதிரை காசு கிடையாது.
என்னம்மா? இல்லையம்மா.
அது மூஞ்சியில பாரு மூஞ்சி.
என்னம்மா?
போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் உன்னை போல் உண்டா தேடி யாரடா, போனால் போகட்டும்
நைனா
பையா
குடி சோத்துக்கு மொட்டையாச்சுற பையன் இவன்,
மொத்த சோத்துக்கு மாலை தட்டுற பையன் இவன்.
தட்டு சோத்துக்கு தாழ போற பையன் எங்க தம்பி.
அதை உக்காந்துக்கிறேன் அவன் தான்.
என்ன இலகாரமா நம்மள பாறானுங்க பாத்தியா?
அவன் சொன்னாரு.
டேய் டேய் டேய், உண்டாஞ்சோத்து கூத்தார பசங்க நீங்க.
ஏ டேய் டேய் நாங்களாம் நம்மளெல்லாம் அப்ப கூட எப்படி ரொம்ப இலகாரமா பண்ணலாமா?
நீ பாடுறா பையா, விடாத.
டேய் போனால் போகட்டும் போடா, உங்களுக்கு மானமா இருந்தா அவங்க அக்கா கொண்டு வந்து விடுறா.
அம்மா அழகா இருக்கும், கூட்டம் போங்க.
அப்பா கிட்ட ஒரு ஆளு கருப்பண்ணு வந்தா பத்து சொன்னா அப்ப என்னவா சொன்னாலே குறி சுடு சொன்னா, குறி சொல்ல சொன்னாங்க.
ஆமா குருவி சுடுவன் சொன்னாடா. ஐயோ ஆமா, அந்த முருகனை எனக்கு போறது கிடையாது.
நம்ம எது மாதிரி தெரிகிறாங்க எத்தனை தேனடா கருப்பண்ணு இட்டு போய் விட்டு
வாய கிளாரி எத்தனை பல்லுக்குதுன்னு பாத்துடலாம்டா.
தீபத்துக்கு திருவண்ணாமலைக்கு போகாதெல்லாம் எங்கடா கேக்குற பள்ளி என்று போறோம்.
என்னடா ஏய் பொறுப்புண்ணே, ஏய்
ஏய் கூப்பிடுறா கருப்பண்ணு.
அரே சாமியோ, காசு கொடுக்குற காசு கொடு சாமியோ.
நாச்சி இல்ல எங்க எஜமா கோட்டைக்கு வந்தனா உனக்கு வயசுக்கு துணியும் நான் கடத்துக்கு கஞ்சி வாங்கி கொடுப்பேன்.
ஐயா சாமி உம்முள்ள மாத்தி மாத்தி சொல்லு சாமி.
என்னம்மா? ஐயோ வயிற்றுக்கு துணியை கட்டுறதுக்கு
அதான் அதான் சாமி.
அதே சாமியோ ஏ அதே மகாராஷ்டிரா சாமி.
அது கோட்டா மகாராஜாடி உலகறேன்
அதே சாமியோ மகாராஜா கூட வயிற்று காட்டி கொடுக்குது, காட்ட துணி கொடுக்குது, நம்மளுக்கு காட்டு சாமியோ. இந்த சாமியோ கோட்டை சாமியோ கோட்டை சாமியோ.
துணி கொடுப்பான்.
போறா போறா பையா. டேய் ஆமா
டேய் போன பொண்ணு ஒரு பக்கத்துக்கால கீச்சுக்கிறாடா.
ஓ காலு கிச்சடா அடி மொத்த அடி போமா.
ஆமாண்டா.
ஏய் இங்க பாருயா, என் பையன் ஒரு காலு கிச்ச என்னடியா?
ஏ அத சாமியோ ஏ ஏதுங்கட்டப்ப மானங்கட்ட புள்ளி உங்களை மாத்தி மாத்தி போடுது பாரு சாமி.
என்ன ஓ என்னடியா? மாத்தி மாத்தியா போட்டுங்களா? ஏய் என்னடா இது?
டேய் திகிலர் தப்பா தச்சுக்கிறான்டா.
யாரு யாரு?
திகிலர் தௌடியா பையா.
ஓ ஆளு யாரு? அவன் டைலர்ரா.
சரி சரி
ஏ மரத்தோட வச்சு காட்டி கொடுக்குது, காட்ட துணி கொடுக்குது, நம்மளுக்கு காட்டு சாமியோ வரப்பல்லாமா
குடுக்குமா குடுக்குற.
ஒரு பள்ளா.
ஏ குறிஞ்சியிலே பூ மலர்ந்தி குலுங்கிதடி தன்னாலே குறி குறித்தே வண்டிரண்டி ஆடிதடி மலையிலே தனதான தன்னா தனத்த தன்னா தனதான.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்தி குலுங்குதடி தன்னாலே குரு குருத்தை வண்டிரண்டு ஆடுதடி மலை மேலே தன்னதான தன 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 தனதான தன.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்தி குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்தே வந்திரந்தி ஆடுதடி மலையிலே.
தனதான தன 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 தனதான தன.
வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி இந்த மலையிலே.
வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி இந்த மலையிலே.
வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளிதடி இந்த மலையிலே. இவற்றை காண எந்த நானோ ஆடுதடி இந்த மலையிலே. பால் இருக்குது, பழம் இருக்குது, பழனி வாழும் மலையிலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, தென்னவன் வாழும் மலையிலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்தி குலுங்குதடி தன்னாலே. குரு குருத்தே பண்டிரண்டி ஆடுதடி மலை மேலே. தன்னதான தன தன்ன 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 தான தன.
தம்பி ஓடி வா. கொட்டி வருகிறோம் அந்த முருகன் விழிக்கு தன்மையோட ஏன்ற காவலன் உன்னை அழுத்த மாட்டா.
உண்மை என்ன?
லூசு
முருகனை தேடி விழிக்கு தன்மையுள்ள தென்பட்டானா?
ஆமாடா அந்த முருகை கடைக்கு போத்துல நாடு தேடி ஒரு கடை பண்ண குறிச்சில அழைச்சு நீங்க வேலை வாங்கிங்க.
சொல்ற என்ன வேலை?
உடனே எங்கிறான்னு கண்டுபிடிச்சிங்களாயா?
அழைத்து வா.
குருபிள்ள மாதிரி
பெரிய குற்ற சாமி,
மாடு மேல மாடி எழுந்து பார்த்தா குச்சி அவனுக்கு பாரு எங்க அம்மா கண்டன்
அதே சாமியோ ஆ சாமி.
ஓ
துணி லூசியா
அந்த குருவனை வார்த்தவரை நீ வர்றாவா?
அங்கதான் கறி ஓன வேணான்னு வாங்கிட்டா துணி. அப்புறம் நான் காப்பு.
ஏ என்ன சாமி, இது வா முனிசாமியோ அது முனிசாமியோ?
இது வாமணி, அது செம்மணி.
அதே அதே சாமி,
நாங்க ரெண்டு பேரும் பக்கத்துல நாய் கட்டுங்க.
அதே சாமியோ.
ஐயோ, என்ன சொன்ன?
பிராமணே, உனக்கு என்ன தெரியும்?
என்றாயே என்ன சாமி, நல்லா பாய்ச்சி குத்துவே, நல்லா குறி சொல்லுவ சாமியோ.
ஓ,
ஏறாயே என்ன வாரங்காலம் நீங்க காலம் நீங்க போங்காலம்.
ஐயோ, போய்கிட்டே
அதே சாமியோ முக்காத்தோடு குறி சொல்லுவ சாமி.
போகின்ற காலம்
முக்கால சொல்லியா?
அதுல சாமியோ வருங்காலம் நிகழ்காலம் போகின்ற காலம் நடப்பது நடக்க போறது நடந்து முடிஞ்சது. அது முக்காலத்தையும் நான் குறியிலே உள்ளே உள்ளே படி சொல்லுவேன் சாமியோ.
அப்படியா? எஜமா, குறி கேட்க போறியா?
உண்மை.
குறி கேட்க போறாரு.
என்றாயே குறி சொல்ல போற போற காத்துக்கிற சாமியோ குறி கூட பொய் சம ஏற்பட போய் சாமி.
ஆஹா, காவலா கோணான் ஏற்படுவதாகட்டும்.
எஜமா,
என்றாயே என்ன சாமி, நான் குறி சொல்ல போற சாமியோ, நான் குறி சொல்ல மாதிரி உண்மை நான் உண்மைன்னு சொல்லி, இல்லை நான் இல்லை சொல்ல சாமி.
சொல்ல.
சாமி சாமி அணைமுக நாயகரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அன்னை முக நாயகரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்தன் மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அணைமுக நாயகரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அன்னை முக நாயகரே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்தன் மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அங்காள ஈஸ்வரியே நீ வா வா வா, நீ வா வா வா, எங்கள் மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
அங்காள ஈஸ்வரியே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்தன் மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
பகவதி பகவதியே நீ வா வா வா, நீ வா வா வா, எங்கள் மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மலையள பகவதியே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்தன் மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மலையாள பகவதியே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மலையள பகவதியே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்தன் மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
கங்கா பவானி தாயே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
கங்கா பவானி தாயே நீ வா வா வா, நீ வா வா வா, எந்தன் மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மாரியம்மன் தாயாரே நீ வா வா நீ வா வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
மாரியம்மன் தாயாரே நீ வா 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 வா, எந்த மீது நீ இறங்கி குறி சொல்லவா.
சாமி என்றையே நான் குறி சொல்ல போற சாமியோ, கை நீட்டுங்க சாமி.
சொல்ல
சாமி தின தந்தினா தின தந்தினா தின தந்தினா தினனா தின தந்தினா தினனா தின தின தந்தினா தின தந்தினா தினனா
தின தந்தினா தின தந்தினா தின தந்தினா தினனா தின தந்தினா தினனா தினா தின தந்தினா தின தந்தினா தினனா.
தந்தின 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 தந்தினா.
வரம் தர முடியாத மலை பிரதேசத்துல ஓடி வளைந்தவன் அவன் பேரண்டு உரைக்கிறார்.
சாமியோ அந்த பரமேஸ்வர சாமி, அந்த பரமேஸ்வர மலைக்கு பக்கத்துல எங்க நாடு சாமி.
நாடு. சரி சொல்ல.
அதே சாமி சாமி தந்தின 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 தந்தினா. பச்சை மலை பவள மலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமேச வாழும் மலை எங்களது நாடு.
பச்சை மலை பவள மலை எங்களது நாடு, எங்களது நாடு, பரமேச வாழும் மலை எங்களது நாடு.
கொச்சி மலை குடகு மலை எங்களது நாடு, எங்களது நாடு, குமரேச வாழும் மலை எங்களது வீடு.
குமரேசன் யார்? என்னோட ஜென்மம்.
சாமியோ அதே சாமியோ சாமி ஒரு உலகாங்கீரமணி ஒரு உலகாங்கீரமணி ஆதி பத்தன ஜோதி அம்மா மவேராணி முப்பாலைக்கு மேல ஓட்டியோ மாறும் விளையாட பெண் பறந்தோ தேவ கண்ணியாலே.
ஓ கோர குடிசை. சரி மேலும் கோரு.
ஒரு வழக்காடியமணி ஆதி பசன ஜோதி அம்மா மவராணி பொற்பால தோமேனி அவ வீரோ அவதான விளையாட பின்பரதோ தேவ கண்ணீனால.
நாரதரை சொல்ல கேட்டு நாடிந்தாமோ செய்தி நாடிந்தாமோ செய்தி நலமாக பகவதற்கு வரத்தை தானே
குரப்பண்ணே, நாரதர் ஓடி வந்தது நல்லதொரு விஷயத்தை எடுத்துரைத்தது, வரம் பெற்றது அனைத்து உலக நம்மடா.
சாமியோ
உனக்கு எப்படி தெரியும்?
என்றையே யாத்தா மலையாள மகன் சக்கமா சொல்ற சாமியோ.
ஓ உன்னுடைய ஆத்தா சொல்றா.
அதே சாமியோ சாமி இருமுலக்காங்கீரமணி யாதி பத்தன ஜோதி அம்மா மவேராணி பாலைக்கு மேல ஓட்டியோ மாறும் பாலே விளையாட பெண் பறந்தோ தேவ கண்ணியாலே.
சரி மேலும் சொல்லு.
இது வழக்காவீரமணி ஆதி பசன ஜோதி அம்மா மவராணி பொற்பால தோமேனி அவ வீரோ அவதார விளையாட பின்பரதோ தேவ கண்ணீனால.
மலையாள பகவதிடத்தை வரத்தி தானே பெற்றி, வரத்தி தானே பெற்றி, வரமேற்ற வல்லமினால் தெரியும் தானே அடங்கி. சாமி, மலையாள பதி நீங்க வர வாங்கினீங்க சாமியோ.
உண்மை
வர வாங்கின மகிமனானே மலையாள பதி கட்டு போட்டு பாதாள செல்ல போட்டீங்க சாமியோ.
வேணத்தை உனக்கு எப்படி தெரியும்?
யாத்தா மலையாள பதி சக்கமா சொல்ற சாமியோ.
ஜக்கம்மாவா? அவ யாருயா?
அது சாமியோ. ஆய குழந்தை சாமி.
குலதெய்வம்.
அது சாமி.
சரி சொல்லு.
ஏ வெள்ளி சிலம்பி கட்டி வெளியில் விட்ட தேவன், வெளியில் விட்ட தேவன், தேவையாரோ தேடி கொண்டார் தேவகுருநாதர்.
வெள்ளை சிலம்பு கட்டி வேலன் நீத்த தேவன், வேலன் நீத்த தேவன், தேவனான இருந்து கொண்டான் தேவகுருநாதன்.
ஆதிசிவனுக்கு ஜோதியாக உதித்தேன், ஜோதியாக உதித்தேன், ஜோதியாக உதித்த அந்த சுந்தரனை தேடி. சாமி, அந்த ஆதிசிவன்ல சாமி, ஆதிசிவனத்தில ஜோதியா உதிச்சிச்சு. அந்த முருகன் பெருமான் நீங்க தேடுறீங்க சாமி.
உண்மை குறவனே.
அதே
டேய் தம்பி, முருகன் இடுக்கு விடத்தை உரைக்க போகிறான்.
அண்ணா, உண்மை என்ன?
நாம் என்ன செய்ய வேண்டாம்?
சர்வ ஜாகிரதையாக இருக்க வேண்டாம்.
சாமியோ, இனிமேல குறி சொல்ல மாட்டேன் சாமியோ. ஐயத்துட்டு மலைக்கு போனா ஆதரவு சாமியோ.
குறவனே வாடி, ஏன் குறி சொல்ல முடியாது?
சாமி சாமியோ சாமியோ, நான் குறி சொல்லும் போது சிம்மரையாக சிரிப்பு ஆயுது சாமியோ. நம்மளுக்கு பயமாக்கு சாமி.
சிம்ம ரக சீரிப்பாய்தான்.
அதே சாமியோ, நம்மளுக்கு பயமாக்கு சாமி.
குறி உரைக்க வேண்டாம்.
சாமியோ
இல்லை என்றால் இவ்விடத்தை விட்டு உயிரோடு செல்ல முடியாது.
சாமி
சொல்ல
ஆகட்டும் சாமி. சாமி தினத்தந்தினா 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 தினனா தினத்தந்தினா தினனா தின தினத்தந்தினா தினத்தந்தினா தினனா
சொல்ல.
தின தந்தினா தின தந்தினா தின தந்தினா தினா தின தந்தினா தினா தினா தின தந்தினா தின தந்தினா தினா.
தந்தின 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 தந்தினா. பஞ்சக்குட்டி குறி சொல்லுவோம் ஏலே லங்கடி ஏலோ, ஏலே லங்கடி ஏலோ, பரம்பரையா குலத்தினாக ஏலே லங்கடி ஏலோ.
பச்சை குட்டி குறி சொல்லுறோம் ஏழே லங்கடி ஏலோ, ஏழே லங்கடி ஏலோ, பரம்பரையா புறத்தினாக ஏழே லங்கடி ஏலோ.
பச்சை குட்டி குறி சொல்லுவோம் ஏலே லங்கடி ஏலோ, ஏலே லங்கடி ஏலோ, பரம்பரையா குலத்தினாக ஏலே லங்கடி ஏலோ.
பச்சை குட்டி குறி சொல்லுறோம் ஏழே லங்கடி ஏலோ, ஏழே லங்கடி ஏலோ, பரம்பரையா புறத்தினாக ஏழே லங்கடி ஏலோ.
ஆதிசிவனுக்கு ஜோதியாக உதித்த, ஜோதியாக உதித்த, ஜோதியாக உதித்த அந்த சுந்தரனை தேடி
அதிசிவனுக்கு சோதியாக உதித்த, சோதியாக உதித்த, சோதியாக உதித்த அந்த சுந்தரன தேடி
தேவரெல்லாம் சிறைபிடித்த செய்தி சொல்ல கேளு, செய்தி சொல்ல கேளு.
தேடி சொல்ல கேளோ.
அட பாவிங்க, உங்களுக்கு பெண்களாலே அழிவு.
பெண்களால் எங்கள் கழிவு என்று உரைத்தாயே, அப்படின்னா நீ யாரடி?
மலைப்பட்டி சாமி.
மலை குலத்தி.
அதே சாமியோ.
மலை குலத்தியாக இருந்தால் இந்த கண்டனுக்கு நன்றாக தெரியும்.
சாமி
மலை குலத்தி உண்மை என்றால் நடந்து வாடி, நடந்து வா.
சாமி.
நன்றாக தெரியுது குறப்பண்ணி, நீ மலை குரத்த கிடையாது, நீ மாய குரத்தே. நீ நடந்து வரும்போது உன்னுடைய பாதமாகப்பட்டது பூமியிலே படவில்லை, மேல் நோக்கி தவழ்ந்து செல்கிறது.
சாமி சாமியோ
அப்படி என்றால் எங்களுக்கு குறி சொல்ல வந்தாயா, இல்ல குறி வைக்க வந்தாயா?
சாமியோ, உங்களுக்கு குறி வைக்க வர சாமியோ, உங்களுக்கு குறி சொல்லதான் சாமி வந்துச்சு சாமியோ. வயிற்று பாரு குறி சொல்ல வந்து சாமி, மற்றபடி உங்களுக்கு கூட தெரியல ஆளு விட்டுருக்கு சாமி.
உண்மை கோரே மலை குரச்சி.
மலைக்கொச்சிதான் சாமி. அதே சாமியோ
தம்பி, இந்த குரப்பெண் உண்மை கூறினால் விட்டுவிட்டு கோர மறுத்தால் காட்டை கொண்டு வேட்டையாடி பாதாள சிறையில்.
மறுத்தாய் அப்படி ஆட்டமண்ணா பெண்ணே, எங்களுக்கு குறி சொல்ல வந்தாயா, இதை குறி வைக்க வந்தாயடி?
சாமியோ சாமியோ, உங்களுக்கு குறி வைக்க வர சாமியோ, உங்களுக்கு குறி சொல்லதான் சாமி வந்துச்சு சாமியோ. ஐயத்திட்டு மலை போன ஆள விடுங்க சாமி. சாமியோ சாமி, மலை கொச்சிதான் சாமி.
உண்மையை கூறடி. மலை குரத்தி
அடி சதி மோசம் தாயடி பதகிய சதி மோசம்
அதே சாமி
தாயடி.
சாமி இங்க பாருங்க.
சதி மோசம் இல்லை, சதி மோசம் இல்லை தாயடி, பதக்கிய சதி மோசம் இல்லை தாயடி.
சதி மோசம் தாயடி பதகிய சதி மோசம்.
அந்த ரூபம் கொண்ட அற்புத காதகியே சதி மோசம் இல்லை தாயடி.
பெண் பாவம் பொல்லாதது, எதையை வதைப்பது நியாயமா? சாமி
பாவம் பொல்லாதது வேதையை வதை பதினாயமன்றோ.
சாமியோ, பெண் பாவம் பொல்லாதது, எதையை வதைப்பது நியாயமன்றோ? சாமி, மலைப்பட்டு சாமி.
ஆகடி
ஆ
அறிவையும் இழந்தே
ஓ அறிவையும் இழந்து
ஆத்திரமடைந்தே
ஆ
அறிவையும் இழந்தே
ஓ
செய்வதெல்லாம் இது முறையோ, இது வந்து நியாயமன்றோ, இதை உணராத மடமையன்றோ.
பாவம் பொல்லாதது வேதையை வதை பதினாயமன்றோ.
மலைக்கொச்சிதான் சாமியோ. சாமியோ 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 சாமி, கனவையை மறந்தே தரித்திர இழந்தே
வேண்டாமா? அப்படி என்றால் யாரும் உண்மையை கூற வேண்டாம்.
கடமையை மறந்தே தரித்திர இழந்தே செய்வதெல்லாம் எது முறையோ, இது நல்ல நியாயமன்றோ, இது உடலாத மடமையன்றோ.
பாவம் பொல்லாதது எதையை வதைப்பது நியாயமன்றோ? பாவம் பொல்லாதது நீ எதையை வதைப்பது நியாயமன்றோ?
மலை கொச்சுதான் சாமியோ, ஐயத்திட்ட மலைக்கு போன ஆளை விட்டுருங்க சாமியே.
மாலை குறை
சாமியோ மலை கொச்சுதான் சாமி.
உண்மையை கூறிவிடே. மாலை குறைச்சி என்று என்னிடத்தில் பொய் வார்த்தை உரைக்கிறாய். எப்பொழுது நீ பொய் வார்த்தை உரைத்தாயோ இப்பொழுது போல சாட்டை கொண்டு வெட்டி அடி பாதாள சிறை நினைக்கிறேன்.
சாமியோ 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 சாமியோ.